J S A M Ministries வழங்கும் வேதமும் குறளும்.
இன்றைய வேதவசனம்: இயேசு சொன்னார், பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: ஒறுத்தார்க் கொருநாளை இன்பம், பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ். இதனுடைய விளக்கம் என்னவெனில், தமக்கு கேடு செய்தவரை மன்னித்திடாமல் தண்டிப்பவர்க்கு அந்த ஒரு நாள் மட்டுமே இன்பமாக அமையும். மறப்போம் மன்னிப்போம் என பொறுமை கடைபிடிப்போருக்கோ வாழ்நாள் முழுவதும் புகழ்மிக்கதாக அமையும். வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளையும் விட்டு கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன், அவர் அவன் மேல் மனதுருகுவார். நம்முடைய தேவனிடத்திற்கே திரும்ப கடவன், அவர் மன்னிக்கிறதற்கு தயை பெருத்திருக்கிறார். இன்னுமாய் திருவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: வெகுவாய் மன்னிக்கிறவரும் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மகா கிருபையும் உள்ளவருமான தேவனாகிய நீர் அவர்களை கைவிடவில்லை. இன்னுமாய் சத்திய வசனத்தில் இயேசு இப்படியாய் சொன்னார், மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கும் மன்னிப்பார். மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னியாதிருந்தால் உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களையும் மன்னியாதிருப்பார். சிந்தனைக்கு: மறப்போம் மன்னிப்போம். இயேசு தெய்வம் பரமண்டல ஜெபத்தில் இப்படியாய் கற்றுக் கொடுத்திருக்கிறார். எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை துன்பப்படுத்தினவர்களையும் மனதார மன்னித்து, உம்மை ஏற்றுக்கொண்ட திருடனுக்கும் ரட்சிப்பை அளித்து, சிலுவையிலே எல்லாவற்றையும் சகித்து நீர் சொன்ன வாக்கை நிறைவேற்றி மாதிரியாய் திகழ்ந்தீர். உம்மை போல நாங்களும் எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை மன்னித்து உம்முடைய மாதிரியை பின்பற்ற எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.